ஜெபம் அப்படி ஆயில்மெண்ட் ஜெபம் இருக்கக்கூடாதுங்க. உங்களுடைய காயங்களை அப்படியே உள்ள திரைகளை எல்லாம் இயேசுவின் நாமத்தில் அபிஷேகத்தை ஜெபம் பண்ணுங்க. அந்நிய பாஷத்தில் ஜெபம் பண்ணுங்க. உங்க வீட்டுக்குள்ள இருக்க அநியாயங்களை ஓடி போகும். விசுவாசிங்க. இதெல்லாம் உணர்ச்சியில சொல்லுங்க. ஆவி நிறைந்து கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போஸ்தலர் பேதுருவுக்கே இந்த சிறை வாழ்க்கை என்றால் நாம் எல்லாம் ஏமாத்துறோங்க. ஆதலால் இப்பொழுது நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், உங்க ஜெப வாழ்க்கையை உறுதிப்படுத்துங்கள். உறுதி இல்லாத ஜெபத்தை பண்ணாதீங்க. உங்க வாயை திறந்து அவசரப்பட்டுட்டேன், ஆத்திரப்பட்டுட்டேன், கோபப்பட்டுட்டேன்னு சொல்லி ஜெபம் செய்யாதீங்க. அப்படிப்பட்ட ஜெபம் நமக்கு வேண்டாங்க. அது கர்த்தருக்கு அருவருப்பா இருக்கிறது. அது மாத்திரமல்ல, வேதத்தை வாசிக்காமல் ஜெபிக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், வேதத்தை வாசிக்காதபடி எனக்கு ஒண்ணும் வேண்டாம், எனக்கு இயேசு வந்தது தெரியும், தண்ணீரை திராட்சரசமாய் மாத்தினாரு, குருடை கண்களை திறந்தாரு, லாசரை உயிர்த்தெழுந்தாரு, எல்லாம் எனக்கு தெரிஞ்சு கொண்டு வேதத்தை வாசிக்காதபடி நீங்க ஜெபித்தால் அது தேவ சமூகத்துல அருவருப்பா இருக்கும். ஹல்லேலூயா. தேவன் உங்களுக்கு நியாயம் செய்ய மாட்டாருங்க, அவர் அமைதியாயிருப்பார். ஆதலால் என் மக்களே, ஜெபத்தை இப்படியாக பண்ணுங்க. ஆண்டவரே, யூத ஜனங்கள் எண்ணங்கள் எனக்கு விரோதமாக என் குடும்பத்தில் இருக்கிற நபர்கள் மூலமாகவோ என்னோட சொந்த பந்தங்கள், என்னோட தொழில் சேர்கிறவர்கள், ஆமென். ஒருவேளை உங்களுடைய தொழில் இடத்திலே, பிசினஸ் இடத்திலே உங்களுக்கு விரோதமாக எண்ணங்கள் புறப்பட்டு கொண்டிருக்கிறார். இவன் முன்னேறி கொண்டிருந்தா நம்மளை விட மிஞ்சு போயிடுவானே, இவன் நம் கைக்குள்ளே இருக்க வேண்டும் என்று அவருடைய எண்ணங்கள் இருக்கிறது. அந்த எண்ணத்துக்கு நீ தப்பித்துக் கொள்ள வேண்டாமா? ஓ ஹல்லேலூயா. மக்களே, விழித்துக் கொள்ளுங்கள், விழித்துக் கொள்ளுங்கள். சாத்தான் சுற்றி திரிகிறான். அவன் எண்ணங்கள் உங்கள் வீட்டை சுற்றி கொண்டே இருக்கிறது. உன் பாளையத்தில் இயேசு கிறிஸ்து வர வேண்டும் என்றால் உன் ஜெபம் ஆவிக்குரிய ஜெபமாக, ஒரு உணர்ச்சியுள்ள ஜெபமாக, உயிர்ப்பிக்கிற ஜெபமாக இருக்கட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.